இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வெற்றிலை லட்டு. வெத்தலையை இந்த மாதிரி காம்பெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ளேவருக்காக. நம்ம கிட்ட இருக்க கண்டென்ஸ்டு மில்க் இதையும் சேர்த்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வெத்தலையை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கண்டென்ஸ்ட் மில்க் சேர்த்து நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாம். ஒரு பேன் வச்சிருக்கோம். இந்த பேன்ல கொஞ்சம் நெய், உலர்ந்த தேங்காய் திருவல், டெசிகேட்டட் கோகோனட் நமக்கு வந்து கடையில கிடைக்கும். இப்போ இதுல நம்ம அரைச்சு கொண்டு வந்திருக்க இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். ஸ்லோ ஃபயர்ல நம்ம நல்லா இது குக் பண்ண போறோம். ஆறுனதுக்கு அப்புறம் நமக்கு நல்லா பிடிக்க வந்துடும். கொஞ்சம் நெய் தொட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இது பிடிக்கும் போது ஈஸியாக இருக்கும். வந்து குல்கந்தை வந்து நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோம். இப்போ ஒரு ஒரு லட்டாக எடுத்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து நம்ம ஃப்ளாட் பண்ணணும். கொஞ்சம் குல்கந்து வைக்க போகிறோம். அடுத்ததாக கொஞ்சம் டியூட்டி ஃப்ரூட்டியும் இங்கே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இது மாதிரி டெசிகேட்டட் கோகோனட்டை நல்லா ட்ரையாக இருக்கிறத இந்த மாதிரி வந்து ரோல் பண்ணிக்கோங்க.